Welcome to T S S studios. Friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மாலை பத்திரிகையினுடைய தலைமைச் செய்தியாளர் தன்னுடைய செய்தி சேகரிக்கும் திறனை எவ்வாறு விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் சரியான நேரத்திலும் சேர்க்கிறார் என்ற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அவர் யார் என்னங்கிறத இந்த எபிசோடில் நம்ம சொல்ல போகிறதில்லை. இன்னொரு சமயத்தில் அதை நான் வெளிப்படுத்துகிறேன். உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்க. ஏன்னா அதில் சில குறிப்புகள்லாம் இருக்குது, பார்க்கலாம். அந்த பத்திரிகை மாலை முரசு, அதனுடைய தலைமை செய்தியாளர் பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அந்த காலத்தில் பாருங்க, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் முதல்வராக இருக்கும் பொழுது கோவைக்கு பக்கத்தில் இருக்க வெள்ளக்கோயில் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறாரு. அதில் வந்து மக்களுக்கு பலவிதமான நலத்திட்டங்களை அறிவிக்கிறார். அந்த நிகழ்ச்சிக்காக கோவையிலிருந்து ஒரு ஆறு ஏழு பேர் அடங்கிய பத்திரிகை நிருபர்களை அரசு செய்தி தொடர்பு மூலமாகவே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா பத்திரிகையில் போடணும் இல்லையா, அதுக்காக. இதில் இவர் போகிறாரு. அந்த நிகழ்ச்சி பாருங்க, சரியாக பத்து மணிக்கு ஆரம்பித்து குறிப்பிட்ட நேரத்தில் முடிஞ்சிருது. இவர் அந்த செய்திகள்லாம் சேகரிச்சுட்டு அதே வண்டியில் திரும்ப அந்த ஏழு பேரும் வர்றாங்க. வர வர இவர் என்ன யோசிக்கிறாருன்னா, இந்த செய்தியை இன்னைக்கு மாலை முரசில் போட்டால் எவ்வளோ நல்லாயிருக்கும், அதை போடுறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிக்கிறார். பத்திரிகை ஆஃபீஸில் என்ன நடைமுறை அப்படின்னா, மத்தியானம் ரெண்டு மணிக்கு அன்னைக்கு மாலை முரசுக்கு வேண்டிய எல்லா செய்திகளையும் முடிச்சு முழுமையாக அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ரெண்டு மணிக்கு மேலே போனீங்கன்னா செய்திகளை சேர்க்கவே முடியாது. இவர் வண்டியில் வர வர இதெல்லாம் யோசிச்சுட்டே வராரு. அன்னைக்கு மாதிரி தகவல் தொடர்பு சாதனங்கள் கிடையாது. வெள்ளக்கோயிலிருந்தே இந்த செய்தியை கொடுக்கலாம், ஆனால் கோவைக்கு ட்ரங்க் கால் புக் பண்ணணும், எப்போ கிடைக்கும், எவ்வளோ நேரம் பேசலாம், எப்போ கட் ஆகும், எதுவுமே தெரியாது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, சரி பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த வண்டியில் வந்துட்டு இருக்காரு. சூலூரை நெருங்க நெருங்க இவருடைய அந்த சுறுசுறுப்பான அந்த மூளை வேலை செய்ய ஆரம்பித்து டக்குன்னு என்ன பண்ணுறாரு, சூலூர் வந்தவுடனே டிரைவர்ஸ்கிட்ட சொல்லி கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க, நான் இங்கே இறங்கிக்கிறேன், என் நண்பர் ஒருத்தர் பார்த்துட்டு நான் பின்னாடி பஸ்ஸில் வந்துடுறேன், நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி வண்டி அனுப்பிச்சிடுறாரு. அப்போ மணி சரியாக ஒன்றரை ஒன்றரை மணிக்கு சூலூரில் இருக்காங்க. இந்த வேனில் இவங்க கோயம்புத்தூர் வர்றதுக்குள்ளே ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடும். அதனால் அவர் இறங்கி கிடுகிடுன்னு நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. அங்கே இருந்த landline ல மாலை முரசு அலுவலகத்தை தொடர்பு கொள்கிறாரு. இவர் சேகரித்த செய்திகள், அந்த மக்கள் நல திட்டம், அது இது எல்லாம் கம்ப்ளீட்டாக செய்தியாக கொடுக்குறாரு. அழகாக அதை முடிச்சுட்டு இவர் பஸ்ஸில் ஒன்றும் தெரியாத மாதிரி வந்துடுறாரு. அன்னைக்கு சாயந்தரம் மாலை பேப்பர்கள் அனைத்திலும் இந்த செய்தி வரல, மாலை முரசை தவிர.
இதுதான் அந்த செய்தியாளருடைய சுறுசுறுப்புக்கும் சமயோசித புத்திக்கும் உண்டான ஒரு எடுத்துக்காட்டு. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, ஏதோ நம்மளும் வேலை செஞ்சோம், செய்தி சேகரித்தோம், இன்னைக்கு செய்தியை ஒரு வாரம் கழித்து போட்டுக்கலாம், அப்போ நடந்ததுன்னா யாரும் வேண்டான்னு சொல்ல போகிறாங்க அப்படின்னு இல்லை. அது சூடாகவும் சுவையாகவும் அன்னன்னைக்கு இருந்தால் தான் செய்தி. அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னா அது பழைய செய்தி ஆகிடும். ஏன்னா அடுத்த நாள் மாலையில் போடுறதுக்குள்ள காலையில் காலை பேப்பர்களில் வந்துடும் இல்லைங்களா? அப்போது இந்த செய்தியிலேயே என்ன போட்டின்னா யார் முதல்ல சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் அதில் வந்து வெற்றி. அந்த வெற்றியை இவர் அடைஞ்சிருக்காரு. அதை தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள் எல்லாம் ஒரு புத்தகமாக தொகுத்து வெளியிட்டிருக்கார். அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை படிக்க வாய்ப்பு கிடைச்சது. அந்த செய்தியாளரும் எனக்கு தெரிஞ்சவர் தான், என்னுடைய நண்பர் தான். இருந்தாலும் இந்த நியூஸ் இந்த சேனலில் இப்படி நம்ம சொல்ல போகிறது அவருக்கே இன்னும் தெரியாது. இதை பார்த்து தான் அவர் தெரிஞ்சுக்க போகிறாரு. அதனால் இதில் நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது. இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக இன்றைய இளம் தலைமுறையினருக்கு நிறைய உதவும். ஏன்னா இன்றைக்கெல்லாம் நீங்கள் அங்கே என்ன படம் எடுக்கிறீங்களோ அடுத்த செகண்டு நீங்கள் உங்கள் பத்திரிகை ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிடலாம். ரொம்ப அருமையாக யோசனை பண்ணி டக் டக்குன்னு முடிவெடுத்து அந்த ஒன்றரை மணிக்குள்ள செய்தியை கொடுத்ததுனால அன்னைக்கு மாலை முரசுலேயே அது வெளிவந்தது. பெரிய பாராட்டெல்லாம் கிடைச்சது அவருக்கு. இதாங்க இன்னைக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். குறிப்பாக இதில் சம்பந்தப்பட்ட அந்த தலைமைச் செய்தியாளருடைய கருத்தை ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல அந்த தலைமைச் செய்தியாளர் நண்பருக்கு மானசீகமாக அனுமதியும் நன்றியும் வணக்கத்தையும் இப்போ நான் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பட்டி சண்முகசுந்தரம், போத்தனூர், coimbatore. நன்றி, வணக்கம்.